நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படித்ததுக்கு அப்புறமா கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆகுறதும் ஆகாமல் இருக்கிறதும், அதே மாதிரி எம்எஸ்சி பிஎட் படித்ததுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும் நம்மளுடைய கையில் மட்டும்தான் இருக்குது. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி இந்த எக்ஸாமுக்கு நிறைய பேர் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து படிப்பாங்க. ஆனால் எல்லாருமே பாஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்படி கிடையாது. ஏன்னா படிக்கிறத யார் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணி வேலை வாங்குறாங்க. அதுதான் வந்து உண்மை. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. இந்த டாபிக் இருக்கு, இந்த யூனிட் இருக்கு, இது சம்மந்தப்பட்ட தகவல் எங்க இருந்து வேணா நாங்கள் எப்படி வேணா கொஸ்டின் கேட்போம். அப்படிதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து படி படிக்க மட்டும் செய்யாதீங்க, படித்ததை ஃபஸ்ட்டு டெஸ்ட் போட்டு பாருங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new syllabus wise material plus test batch Tamil medium English medium எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஆன்லைன் மோடில் வந்து நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆசிரியர் பணியை அறப்பணி, அதை நீ அர்ப்பணி. இந்த மேற்கோளுக்கு இணங்க நிறைய பேரோட கனவு என்ன அப்படின்னா, நம்மளும் எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு அதுவும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கனவோட நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருப்போம். ஆனால் நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படித்ததுக்கு அப்புறமா கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆகுறதும் ஆகாமல் இருக்கிறதும், அதே மாதிரி எம்எஸ்சி பிஎட் படித்ததுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும் நம்மளுடைய கையில் மட்டும்தான் இருக்குது. ஓகே, அப்படி பார்க்கும்போது எம்எஸ்சி பிஎட் படித்த எல்லாருமே வந்து ஒரு டீச்சர் ஆக முடியுமா, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுற பட்சத்தில், அதே மாதிரி பயிற்சி எடுக்கிற பட்சத்தில் ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அதே சேம் டைம் நிறைய பேர் இங்கே பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியாது, நிறைய பேர் வந்து போட்டி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க மேலே பழி சொல்லி பழி சொல்லியே நம்ம நமக்கான டேலண்ட்டை வந்து தெரிஞ்சுக்கிற மாட்டோம். அதே மாதிரி யார் என்ன வேணால் சொல்லட்டும், என்னுடைய கனவு எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு ஒரு மேக்ஸ் டீச்சராக போகணும், சுவாலஜி டீச்சராக போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரீமோட தினசரி வாழ்க்கையில் தங்களுடைய பாடம், அதே மாதிரி பாடம் சார்ந்த தகவல் எல்லாத்தையுமே யாரெல்லாம் முறையாக பயிற்சி எடுக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி இந்த எக்ஸாமுக்கு நிறைய பேர் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து படிப்பாங்க. ஆனால் எல்லாருமே பாஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்படி கிடையாது. ஏன்னா எம்எஸ்சி பிஎட் படித்த, எம்ஏ பிஎட் படித்த, எம்காம் பிஎட் படித்த எல்லாருமே வந்து டீச்சராக ஆகிறது கிடையாது. ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி யாரெல்லாம் என்னுடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு ஆசிரியராக மட்டும்தான் இருக்குது, இது மட்டும்தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன், யார் என்ன வேணால் சொல்லட்டும், ஆனால் எனக்கு பசிக்கு அப்படின்னா நான் மட்டும்தான் சாப்பிடணும், அப்போந்தான் என் பசி ஆறும் அப்படின்னு சொல்லி யார் ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்களோ, கரெக்டாக பயிற்சி எடுக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜி டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பு வரப்போது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு காலிடம் தான். அந்த ஒரு காலிடத்துக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் நமக்கு அறிவிப்பு வருது அப்படின்னா நமக்கு நவம்பர் மாதம் வந்து எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நிறைய பேர் வந்து நியூ சிலபஸை பார்த்துட்டு சிலபஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தமிழ் மீடியத்தில் படித்தா பாஸ் ஆக முடியாது, English மீடியம் English மீடியத்தில் படித்தா மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்க முடியும், அப்பாயின்மெண்ட் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கட்டுக்கதை இருக்குது. அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் கிடையாது, எல்லாமே கட்டுக்கதை, மித்து மட்டும்தான். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேக்ஸை பொறுத்த மட்டும் அல்ஜிப்ரா, இந்த டொபாலஜி, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே, அதாவது அல்ஜிப்ரா வந்து காலங்காலமாக இருக்குது, இந்த டொபாலஜி வந்து புதுசாக இருக்குது அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியுது எல்லாமே வந்து அந்த ஒரு யூனிட் வந்து புதிய யூனிட்டு, அதாவது நியூ பே நியூ டாபிக்கு, அதுல இருந்து கொஸ்டின் கேட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு நம்ம மைண்ட் எல்லாமே அங்கே தான் இருக்கும். நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹியூமனோட மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம கிட்ட சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டு வந்து அங்கே மட்டும்தான் போவோம். அது நம்ம கிட்ட இல்லை, அதனால நம்ம நம்மளால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்மளை சுற்றி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இருக்கிற ஒம்பது யூனிட் நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் அதை விட்டுட்டு என்னமோ அந்த ஒரு யூனிட்ல இருந்து மட்டும்தான் நூற்றம்பது கொஸ்டின் கேட்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பயந்துகிட்டு இருப்போம். அப்படி பயப்படுற யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண போகிறது கிடையாது. பயப்படாம என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளை தாண்டி என்ன வரப்போகுது, நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி ஒரு கான்ஃபிடென்ட்டாக யாரெல்லாம் படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து சார் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறேன், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வந்து சம்மந்தமே இல்லாமல் ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஸோ நான் வந்து புக் இருந்துச்சு அப்படின்னா நான் படிச்சிருவேன், ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்னதுதான், எல்லாருமே வந்து படிப்பாங்க, எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் படிக்கிறத யார் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணி வேலை வாங்குறாங்க. அதுதான் வந்து உண்மை. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, லாஸ்ட் அதாவது ப்ரீவியஸ் இயரில் நம்மக்கிட்ட படித்த நிறைய பேர் படித்தாங்க. ஆனால் யாரெல்லாம் படித்தாங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணல. ஆனால் நம்ம கொடுக்குற மெட்டீரியல், நம்ம கொடுக்குற டெஸ்ட்டு, அதையெல்லாம் ப்ராப்பராக யாரை அப்ரோச் பண்ணி டெய்லியுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஓஎம்ஆர் சீட்டு மார்க் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே ஈஸியாக இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கியிருப்பாங்க, டெஸ்ட் போடாமல் இருப்பாங்க, படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பாங்க. அவங்க வந்து பாஸ் பண்ணல. ஏன் பாஸ் பண்ணல? எல்லாருமே படிப்பாங்க, படித்ததை யார் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பிக்கில் ஒரு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, ஒரு யூனிட்ல எத்தனை கொஸ்டின் வந்து கேட்பாங்க, ஒரு யூனிட்டை நம்ம நல்லா படிச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் மேக்ஸில் அல்ஜிப்ரா டாபிக் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க. அந்த அல்ஜிப்ரால இருந்து ஒரு இருபது கொஸ்டின் கேட்காங்க. அந்த இருபது கொஸ்டின் வந்து எப்படி வேணா கேட்கலாம். ஆனால் அந்த இருபது கொஸ்டின் எங்கேருந்து வேணா கேட்கும்போது உங்களால் இருபதுக்கு ஒரு பதினெட்டு கொஸ்டின் போட முடியுதா அப்படின்னா நீங்கள் தான் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க. அதை விட்டுட்டு நான் அல்ஜிப்ரா வந்து நல்லா தான் படித்தேன், ஆனால் இருபதுக்கு நான் வந்து ஒரு எட்டு மார்க் தான் எடுக்கேன், ஒரு பத்து மார்க் தான் எடுக்கேன் அப்படின்னா நீங்கள் நல்லா படிக்கலை. அதே மாதிரி இங்கே ஒரு போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் த்ரீ ஹவர்ஸ் இருக்குது. நம்ம பிஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ ஹவர்ஸ் இருக்குது. அந்த த்ரீ ஹவர்ஸில் நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம். அப்படி நான் அந்த நூற்றி ஐம்பது வினாக்களை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது நம்ம இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் அந்த த்ரீ ஹவர்ஸில் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் வந்து நம்ம எவ்வளோ நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஒரு ஈஸியான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், ஒரு கஷ்டமான கொஸ்டினுக்கு வந்து எப்படி நம்ம ஆன்சர் பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப டஃப்பாக இருக்கும். இப்போ வர கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் மட்டுமே வந்து ஒரு அஞ்சு லைன் இருக்கும், ஆனால் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது கொஸ்டினை பார்த்த உடனே இது படிச்சிருக்கோமா இல்லையா, படித்த மாதிரியே ஞாபகம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் அந்த கொஸ்டினை நம்ம ரீட் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம வந்து இது படிச்சிருக்கோம், இந்த இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய முடியும். அப்போ இது எல்லாமே எங்கே கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் படித்தா கிடைக்காது, படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கிடைக்கும். கரெக்டாக? அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே படிப்பாங்க, எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக படித்து ப்ராப்பராக டெஸ்ட்டு அப்ரோச் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸ் இயரில் நடைபெற்ற P G T R B, P T assistant, P O exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வில் வந்து நம்ம அகாடமி வந்து அதை வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து டெஸ்ட் பேஜ் வந்து போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை முழுமையாக செதுக்கும். அப்படி இல்லை நான் படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னா உங்களால் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. அதே மாதிரி நான் நிறைய பேர் இப்போவும் நம்ம அகாடமியில் வந்து கேட்பாங்க, சார் எனக்கு மட்டும் புக்கு மட்டும் இருந்தால் போதும், நான் வந்து படிச்சிருவேன், டெஸ்ட் போ போட்டு பார்க்குற அளவுக்கு எனக்கு வந்து டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதே இது வேற ஒரு கேண்டிடேட் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் எனக்கு வந்து புக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் வந்து எப்படியாவது படிச்சிருவேன், ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து எனக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ஏன்னா அதுதான் வந்து என் மார்க்கை வந்து நல்லா கெயின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பேசுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைஃப்பை வந்து தீர்மானிக்கக்கூடியது. ஒரு மார்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க. அதே மாதிரி பாயிண்ட் சம்திங் மார்க்கில் வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிஜி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது டெஸ்ட் பேஜ் போட்டு பாருங்க. நீங்கள் படிங்க, ஆனால் படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பா பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மேஜரோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி பாடம் இருக்கீங்க அப்படின்னா அந்த பாடம் சார்ந்த புத்தக வினாக்கள், அதாவது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள உள்ள சுவாலஜி லெசன்ஸ் மட்டும் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி மேக்ஸ்னா மேக்ஸ் மட்டும் டெஸ்ட் இருக்கும். பாட்னினா பாட்னி மட்டும் டெஸ்ட் இருக்கும். இப்போ ஆறு ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நம்ம படித்தாலே போதும். ஆனால் நிறைய பேர் வந்து eighth, ninth, tenth, plus one, plus two இந்த ஐந்து வகுப்புமே வந்து படிக்காம விட்டுருவோம். அதே மாதிரி நம்ம கரண்டில் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் படித்தேன். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நான் வந்து காலேஜ் முடிச்சிட்டேன். அதே மாதிரி நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் படித்தேன். அதுக்கப்புறமா நான் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். இல்லைனா டீச்சிங் ஃபீல்டு படிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் நான் டீச்சிங் ஃபீல்டில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் புக்கு கரண்ட் புக்கில் வந்து என்ன அப்டேட் இருக்குது, என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியாமலே இருக்கும். அப்போ அதை ஒன்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணும்போது மட்டும்தான், ஓ இந்த ஸ்கூல் புக்கில் இப்படி இருக்கா, நம்ம சிலபஸில், அதாவது நம்ம பாடத்தில் வந்து இப்படி தான் கொண்டு வந்துட்டாங்களா, இந்த டேட்டா வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய வாய்ப்பு இருக்கும். அதை விட்டுட்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமா சிலபஸை பார்க்கணும், சிலபஸை பார்க்கக்கூடாது, எடுத்த உடனே வந்து நம்ம பிஜி படித்த புக் இருக்குது அதை மட்டும் படித்தா போதும் பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி வந்து கிடையாது. நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை பாருங்கள், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், மூணாவது உங்களுடைய பாடம் சார்ந்த அடிப்படை தகவலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு அடிப்படையே தெரியாமல் எடுத்த உடனே நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் புக்கையோ பிஜி புக்கையோ படிச்சீங்க அப்படின்னா மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஏன்னா கொடுத்துருக்கிற சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி, அதாவது பிஜி சிலபஸ். ஆனால் அந்த சிலபஸ்ல இருந்து ஒரு டாபிக்ல இருந்து எப்படி எங்கே வேணால் கொஸ்டின் கேட்கலாம். அதுதான் வந்து போட்டித் தேர்வு. பர்டிகுலராக வந்து நான் இந்த புக்கில் இருந்து மட்டும்தான் கொஸ்டின் கேட்பேன், இந்த டாபிக்ல இருந்து மட்டும்தான் கொஸ்டின் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். அவங்க இந்த டாபிக் இருக்கு, இந்த யூனிட் இருக்கு, இது சம்பந்தப்பட்ட தகவல் எங்க இருந்து வேணா நாங்கள் எப்படி வேணா கொஸ்டின் கேட்போம். அப்படிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நீங்க பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா தயவு செய்து படி படிக்க மட்டும் செய்யாதீங்க, படிச்சதை ஃபர்ஸ்ட் டெஸ்ட் போட்டு பாருங்க. அதுதான் வந்து உங்களை முழுமையா செதுக்கும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடத்தின் அடிப்படையில், அதாவது அந்த சிலபஸில் என்ன இருக்கோ அந்த சிலபஸின் வைஸ் வந்து நம்ம வந்து டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுறோம். சிலபஸில் ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேக்ஸில் வந்து அல்ஜிப்ரா யூனிட் இருக்குது. அந்த அல்ஜிப்ராவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து டாபிக் வந்து கவர் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளிக் குரூப்னா என்ன, ரிங் தியரம்னா என்ன, வெக்டார் பேஸ்னா என்ன, அதே மாதிரி எக்ஸட் எக்ஸெட்ரா. அப்போ இந்த டாபிக் எல்லாமே வந்து தனித்தனியாக டெஸ்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அல்ஜிப்ராவில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து ஒரு டெஸ்ட்டு, அடுத்த டாபிக் வந்து ஒரு டெஸ்ட்டு, அடுத்த டாபிக் வந்து ஒரு டெஸ்ட்டு, இது எல்லாம் சேர்த்து அந்த யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட்டு. இப்படி நம்ம படிக்கும்போது ஒரு யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக படிக்க முடியும். அதே மாதிரி ஒரு யூனிட் படிக்கும்போது அடுத்த யூனிட்டுக்கோ அதுக்கு அடுத்த யூனிட்டுக்கோ வந்து ஜம்ப் ஆகாதீங்க. ஓகேவா? ஒரு யூனிட் படிக்கீங்க அப்படின்னா அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும்தான் உங்களை வந்து முழுமையாக்கும். நம்ம அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அதே மாதிரி அலகு வாரியாக அலகில் உள்ள அந்த தலைப்புகள் தலைப்புகளின் அடிப்படையில் வந்து நம்ம model test, full model test, unit test, அதே மாதிரி psychology test, current affair G K test, then Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, மேஜர் டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம அகாடமியில் வந்து தனியாக நான் கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி new syllabus wise material plus test பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து தமிழ் மீடியத்தில் படித்தா பாஸ் பண்ண முடியாது, மார்க் வந்து போட மாட்டாங்க, அதே மாதிரி மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியாது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. ப்ரீவியஸ் இயரில் நம்மக்கிட்ட படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் மட்டும்தான் படித்தாங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க. நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், இங்கிலீஷ் மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, தமிழ் மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. நூற்றி ஐம்பதுக்கு உங்களால் ஒரு நூற்றி பத்து மார்க்கு, ஒரு தொண்ணூத்தைந்து மதிப்பெண்கள், நூற்றி இருபத்தைந்து மதிப்பெண்கள் எடுக்க முடியுது அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரமாட்டேன்னு சொல்ல போகிறாங்களா? கிடையாது. என்ன மீடியம் படித்தாலுமே மார்க் நல்லா எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும். ஓகே, அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. அப்படிலாம் கிடையாது. தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம தான் தேடி போகணுமே தவிர எல்லாமே வந்து நம்மளை தேடி வந்து கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ P G T R B new syllabus wise maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி ஒம்பது பாடத்துக்கு வந்து நம்ம அகாடமியில் Tamil medium and English medium material plus test page எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தேடி போனால் தான் கிடைக்குமே தவிர உங்களை தேடி எதுவுமே வந்து கிடைக்காது. அதே மாதிரி கொஸ்டினை பொறுத்த மட்டும் பைலிங் மோடில் வந்து கொஸ்டின் இருக்கு. அதாவது தமிழ் வழியிலையும் கொஸ்டின் இருக்கும், இங்கிலீஷ் மீடியத்துலையுமே கொஸ்டின் இருக்கும். அப்படி இருக்கும்போது தமிழ் மீடியத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னா எப்படி கொஸ்டின் கேட்பாங்க? ஸோ பாயிண்ட் is, தமிழ் மீடியத்தில் எல்லாம் இருக்குது, நம்ம தான் தேடி போகணும். தேடி போனால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஓகே, தமிழ் மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் பாஸ் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க முடியும். English மீடியத்தில் படித்தாலுமே நீங்கள் பாஸ் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். So point is, P G T R B எக்ஸாமுக்கு வந்து Test Batch வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வில் வந்து படித்து பாஸ் பண்ண முடியும், ஒரு அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா படிக்காமல் நீங்கள் இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new syllabus wise material plus test batch Tamil medium English medium எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஆன்லைன் மோடில் வந்து நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர், அதே மாதிரி டெலிகிராம் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே வரும். அதே மாதிரி நம்ம அகாடமி வந்து என்ன ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, மேஜரை பொறுத்த மட்டும் தனித்தனி குரூப் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் அப்படின்னா பாரதியார் பேஜ், English அப்படின்னா ஜெப்ரி ஜாசர் சாசர் பேஸு, மேக்ஸ் அப்படின்னா ராமானுஜம் பேஜ் பேஜ், பிசிக்ஸ் அப்படின்னா வில்லியம் சுனிதா வில்லியம்ஸ் பேஜ், அதே மாதிரி கெமிஸ்ட்ரி அப்படின்னா அதுக்கு ஒரு பேஜ். அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வரும். அதே மாதிரி காமனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே இது எல்லாமே காமன், இது வந்து எல்லாருமே இருப்பாங்க. தமிழ் தகுதி தேர்வு வந்து காமன், அதுலேயுமே வந்து எல்லாரும் இருப்பாங்க. ஸோ மேஜர் மட்டும்தான் தனித்தனியாக வந்து இருப்பீங்க, மற்றபடி எல்லாருமே வந்து ஒன்றா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அகாடமியில் இப்போ அட்மிஷன் போயிட்டு இருக்கு, ப்ளஸ் டெஸ்ட் பேட்சுமே வந்து அவைலபிளாக இருக்குது. படிங்க, படித்தது ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோ தொகுப்பை P G T R B preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், P G T R B எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய teachers, B Ed student, M Ed student, இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு அலகுமே, அதாவது யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.